ஊர்ல ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தாரு. ஒரு நாள் அந்த ராஜா வெளிநாட்டுக்கு போக நினைச்சாரு. அதனால தன்னோட முப்பது வயது மகனை அரசரா நியமிச்சாரு. வயசு கொஞ்சமா இருந்தாலும் அரசர்களோட ஆலோசிச்சு நல்லபடியா ஆட்சி செஞ்சா நிரந்தர அரசனா உன்னையே நியமிக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு போனாரு. ஆனா திடீர்னு பதவி கிடைச்சதால அகங்காரம் வந்துருச்சு அந்த புது அரசனுக்கு. இந்த வயசான அமைச்சர்கள் கிட்ட இருந்து எப்படி விலகி நின்னு ஆட்சி செய்யறதுன்னு யோசிச்சாரு. உடனே ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாரும் இந்த நாட்டுக்கு வீண் பாரம், அவங்களால நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல, அதனால ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் நாடு கடத்துறேன்னு அறிவிச்சாரு. அதன்படி நாட்டுல இருந்த எல்லா வயசானவங்களும் கூடவே வயசான அமைச்சர்களும் நாட்டை விட்டு வெளியேறி போயிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட தாத்தாவை பிரிய மனம் இல்லாம வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில ஒளிச்சு வச்சு யாருக்கும் தெரியாம அவர் அறைக்குள்ளேயே இருக்க சொன்னாரு. அப்பதான் திடீர்னு ஒரு நாள் பெரிய மழை பெஞ்சிச்சு. அந்த நாட்டுல இருக்கிற எல்லா இடமும் தண்ணியில மூழ்கி போயிடுச்சு. அதனால அந்த நாட்டுல இருக்கிற விவசாய நிலமும் விதைச்சிருந்த விதைகளும் புதுசா முளைச்சிருந்த செடிகளும் தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு. நீர் வடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா நாட்டுல விவசாயம் செய்ய ஒரு விதை நெல் கூட மிச்சமா இல்ல, எல்லாமே தண்ணியில போயிடுச்சு. நாட்டுல இருந்தது எல்லாம் அதிக அனுபவம் இல்லாத இள வயசு விவசாயிங்க மட்டுமே. அதனால அவங்களுக்கு எப்படி திரும்ப விவசாயம் செய்யறதுன்னே தெரியல. அதனால அந்த நாட்டுல மிகப்பெரிய பஞ்சம் தலைவிரிச்சு ஆடிச்சு. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எல்லாரும் பட்டினி கிடந்தாங்க. இந்த விஷயத்த தன்னோட தாத்தா கிட்ட விவசாயி சொன்னாரு. எங்களுக்கு இப்ப விவசாயம் செய்ய ஒரு பிடி விதை நெல்லு கூட இல்லைன்னு சொன்னாரு அந்த விவசாயி. உடனே அறிவாலையும் அனுபவத்திலாயும் பெரியவரான அந்த தாத்தா அவனுக்கு ஒரு யோசனை சொன்னாரு. தாத்தா சொன்னபடி விதைகளை தேடி போனா அந்த இள விவசாயி. அவனோட தாத்தா சொன்ன மாதிரி அவனுக்கு நிறைய விதைகள் கிடைச்சிச்சு. அந்த விதைகளை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசன் அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. பயந்து போன அந்த இளவசாயி தன்னோட தாத்தாவை பத்தி சொன்னான். உடனே காவலாளிகளை விட்டு அந்த தாத்தாவை பிடிச்சிட்டு வர சொன்னா அந்த அரசன். அரண்மனைக்கு வந்த அந்த வயசான தாத்தா கிட்ட எப்படி நீங்க மட்டும் விதைகள் கண்டுபிடிச்சு விவசாயம் செய்யறீங்கன்னு கேட்டாரு அந்த அரசன். அதுக்கு அந்த தாத்தா சொன்னாரு, இந்த உலகத்திலேயே ஒரு பயனுள்ள பொருள் தனக்கு உணவாகவோ இல்ல மதிப்பாகவோ இருந்தா மட்டுமே ஒருத்தன் அதை சேமிச்சு வைப்பான். அது மாதிரியான விதைகளை உணவா எடுத்துக்கிறது நான் மட்டும் இல்ல, பறவைகளும் தான். அதனால பறவைகள் அதிகம் வாழ்ற பெரிய மரங்களுக்கு அடியில பறவைகளோட எச்சம் இருக்கும், அதுல கண்டிப்பா விதைகள் இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி விதைகளை சேமிச்சு வைக்க நினைக்கிறது எறும்புகளும் தான். அதனால எறும்புகள் கூட்டம் வாழுற புத்தியலை தேடி பார்க்க சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே என்னோட பேரன் விதைகளை தேடிக்கொண்டு விவசாயம் செய்யறான்னு சொன்னாரு. அப்பதான் மூத்தவங்களோட அனுபவ அறிவு முன்னாடி இளைஞர்கள் எப்பவும் தோத்து போறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டான் அந்த அரசன். உடனே நாட்டை விட்டு வெளியேறின எல்லா முதிர்வுகளையும் வயசான அமைச்சர்களையும் சேர்த்து சொல்லி திரும்ப கூட்டிட்டு வந்தான். திரும்பி நாட்டுக்கு வந்த அனுபவசாலிகள் பேச்சு கேட்டு நல்லபடியா ஆட்சி செய்ய ஆரம்பிச்சான் அந்த புது அரசன். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு திரும்பி வந்த பழைய அரசர் தன்னோட மகன் தன்னை விட புத்திசாலியா நாட்டை ஆட்சி செய்யறதை பார்த்து அவனையே நிரந்தர அரசனா அறிவிச்சாரு. என்னதான் நம்ம பட்டறிவு கட்டியிருந்தாலும் அனுபவ அறிவு கொஞ்சம் மேலானதுதான் போல. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.